கழுத்தில் வலி இருக்கிறவங்களுக்குன்னு ஒரு முக்கியமான எக்ஸசைஸ் நானும் மோனிஷாவும் இன்னைக்கு சொல்லி தரேங்க. கழுத்தில் வலி இருக்கிறவங்க கழுத்து வலி, தலை சுத்தல், வாமிட் சென்சேஷன், ஒரு பக்க தலைவலி, இந்த மாதிரி எல்லாம் சிம்டம்ஸ் ஃபேஸ் பண்ணுவாங்க. அதை தவிர கை விரல் மரமரப்பு, கை பூரா வலி, இல்லை வந்து கரண்ட் ஊறுற மாதிரி இருக்கிறது, காதுக்குள்ளே வலிக்கிறதோ, சவுண்ட் கேட்குறதோ, அப்புறம் வெர்டிகோ, ஒரு பக்கம் திரும்பினா இருட்டுறது, இந்த மாதிரி நிறைய சிம்டம்ஸ் அவங்க ஃபேஸ் பண்ணுவாங்க. ஈவன் கண்ணு வாயெல்லாம் வலிக்கிற மாதிரி. இதில் எல்லா சிம்டமும் இருக்காது. இதில் ஏதோ ஒன்றோ ரெண்டோ மூணோ இருக்கலாம். சிலருக்கு இன்னும் கொஞ்சம் அதிக சிம்டம்ஸ் இருக்கலாம். இது எப்படின்னு கேட்டால் கழுத்து எலும்பு தேய்மானத்தினாலேயோ, சர்வைக்கல் ஸ்பாண்டிலைட்டிஸு, இல்லைன்னா disc bulge, disc prolapse, disc protrusion, இல்லை பிரேக்கியல் நியூரால்ஜியா, ஜவ்வு வீங்கிறது, ஜவ்வு விலகிறது, ஜவ்வு தொத்திட்டு இருக்கிறது, இல்லைன்னா வந்து நரம்பு அழுத்திட்டு இருக்கிறதுல இந்த மாதிரி ட்ரபிள்ஸ் எல்லாம் வருதுங்க. இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு நிறைய எக்ஸசைஸ் இருக்கு. டெய்லி 1 ஹவர், 7 நாளைக்கு டெய்லி 1 ஹவர் எக்ஸசைஸ் பண்ணி க்யூர் பண்ணுறது தான் நல்லது. அந்த எக்ஸசைசஸ் எப்படி இருக்குன்னு ஒரு உதாரணத்துக்காக இன்னைக்கு ஒரு எக்ஸசைஸ் மட்டும் செஞ்சு காட்டுறோம். அந்த எக்ஸசைஸ் ரொம்ப முக்கியமான எக்ஸசைஸு. முதல்ல எல்லாம் கழுத்தில் வலி வந்தால் அந்த கழுத்து மசிலை ஸ்ட்ரென்த் பண்ணுறதுக்கு இந்த ஸ்டெர்னோக்ளிடோமாஸ்டாய்டு, ட்ரப்பீசியஸ், அப்புறம் சர்வைக்கல் மசில்ஸை ஸ்ட்ரென்த் பண்ணுறதுக்காக இப்படி ரைட்டில் திரும்புறது, லெஃப்டில் திரும்புறது, மேலே பார்க்கறது, கீழே பார்க்கறதுங்கிற எக்ஸசைஸ் எல்லாம் சொல்லி கொடுத்துட்டு இருந்தாங்க. அப்படி சொல்லி கொடுக்கறது ஒரு பக்கம் அது ஸ்ட்ரென்த் பண்ணுறதுக்கு நல்லதுனாலும் இன்னொரு பக்கம் பெயினை அக்ரவேட் பண்ணுது. பெயினை அக்ரவேட் பண்ணாமல் எப்படி ஸ்ட்ரென்த் பண்ணலான்னு பார்த்தப்ப தான் ஐசோமெட்ரிக் எக்ஸசைஸ் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குதுன்ட்டு அதை சொல்லி கொடுக்க ஆரம்பிச்சிட்டோம். ஐசோமெட்ரிக்னா என்னன்னா, இப்போ இப்படி இப்படி குனியிற எக்ஸசைஸ் நான் சொல்லி தரணும்னா, ஆனால் பெயின் அதிகமாகும், ஆனால் குனியிற எக்ஸசைஸ் சொல்லி கொடுத்து அதை ஸ்ட்ரென்த் பண்ணணும் நான். அப்படிங்கிறப்ப என்ன ஆகுதுன்னா, ஒரு குனியாம அந்த குனியிற எக்ஸசைஸ், ஒரு நேராக இருந்துக்கிட்டே செய்யறதுக்கு பேர் தான் ஐசோமெட்ரிக் எக்ஸசைஸு. இப்போ அது எப்படி செய்யணும்னு மோனிஷா வந்து செஞ்சு காட்டுவாங்க, நான் அதை எக்ஸ்பிளைன் பண்ணுவேன். இப்போ மோனிஷா வந்து ஒன்றுன்னு சொல்லிட்டு இப்படி வச்சுக்குவாங்க. ஒன்றுன்னு சொல்லிட்டு வச்சு இப்படி வச்சுட்டு தலையால கையை அமுத்துவாங்க, கையால தலையை அமுத்துவாங்க. 10 கவுண்ட்ஸ் அமுத்துவாங்க. 10 எண்ணிக்கோங்க மோனிஷா.
1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 10.
அப்புறம் ஒன்றுன்னு சொல்லிட்டு கீழே போட்டுருங்க மோனிஷா.
1, 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 10.
இப்போ ஒன்றுன்னு சொல்லிட்டு 10ன்ற வரைக்கும் அமுத்துனாங்க, ஒன்றுன்னு சொல்லிட்டு 10ன்ற வரைக்கும் கீழே போட்டாங்க. இதில் என்னன்னா 10ன்ற வரைக்கும் அமுத்துனது, 10ன்ற வரைக்கும் கீழே போட்டது இது வரைக்கும் நல்லா பார்த்துருப்பீங்க, புரிஞ்சிருக்கும். அமுத்துறது எப்படின்னு கேட்டால் ஓவராக இப்படி நடுங்குற அளவுக்கு அமுத்தக்கூடாது, ரொம்ப கம்மியாகவும் அமுத்தக்கூடாது. மீடியமாக ஒரு ஓரளவுக்கு ஸ்ட்ரென்த் கொடுக்குற அளவுக்கு நீங்கள் அமுத்த வேண்டியதாக இருக்கும். அப்படி மீடியமாக அமுத்துறது தான் நல்லது. ரொம்ப அமுத்துனா ஸ்ட்ரென்த் ஆகும்னாலும் அது வந்து பெயினை அக்ரவேட் பண்ண, பெயினை இன்க்ரீஸ் பண்ண, அதிகப்படுத்துறதுக்கான வாய்ப்பு இருக்குது வலியை. ஸோ அதனால் என்ன ஆகும்னா ஒரு நார்மலாக இப்படி வச்சுட்டு 10ன்ற வரைக்கும் அமுத்தி, ஒரு மீடியமாக அமுத்தி 10ன்ற வரைக்கும் விட்டுறது. இது மாதிரி 1 1 2 2 3 3 4 4 5 5 6 6 7 7 7 டைம் செய்யணும். அது ஒரு செட்டு. அது மாதிரி ஒரு நாளைக்கு 6 செட்டு 7 செட்டு கூட செய்யலாம், இன்னும் நிறைய கூட செய்யலாம். இந்த ஒரு எக்ஸசைஸ் ஓரளவுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஆனால் நான் முழுமையாக குணமாகுமா அப்படின்னா ஒரு எக்ஸசைஸில் ஆகிற மாதிரி அது பிரச்சனை இல்லை. அந்த பிரச்சனையெல்லாம் கொஞ்சம் பெரிய பிரச்சனை. எலும்பு விட அது நரம்பெல்லாம் இன்வால்வ் ஆகியிருக்கிற பிரச்சனை. ஸ்பைனல் கார்டுங்கிறது வந்து ஒரு ரொம்பவுமே ஒரு காம்ப்ளிகேட்டட், இன்னும் உலகத்தில் அதுக்கு சரியாக கண்டுபிடிக்கவே இல்லை. அந்த மாதிரி ஒரு ப்ராப்ளம்னால அதை ஹையஸ்ட் உலகத்தில் ஹையஸ்ட் பாசிபிலிட்டி அதை க்யூர் பண்ணுறதுக்கு எக்ஸசைஸ் பண்ணி ஸ்ட்ரென்த் பண்ணுறது தான் ஒரு மிக முக்கியமான நல்ல வழியாக இருக்குது. நீங்கள் எனி டைம் எனக்கு கால் பண்ணலாம். நான் சொல்லித்தர்ற எக்ஸசைஸை பண்ணி 7 நாளைக்கு பண்ணி அதை க்யூர் பண்ணிக்க பாருங்கள். அந்த எக்ஸசைஸை ஃபாலோ பண்ணியே வாழ்க்கை பூரா அந்த நெக் பெயினை நீங்கள் மெயின்டைன் பண்ணிக்கலாம். அதை தவிர நான் டூஸ் அண்ட் டோன்ட்ஸ் எப்படி இருக்கணும் இருக்கக்கூடாது, அதுக்கப்புறம் வந்து லைஃப் ஸ்டைல் மாடிஃபிகேஷன், இதுக்கு பேர் லைஃப் ஸ்டைல் டிசீஸ், வாழ்க்கை முறையினால் தான் வந்திருக்குது, அதை எப்படி மாற்றி அமைச்சிக்கிறது, இது மாதிரியெல்லாம் நான் நிறையா சொல்லி தருவேன். அதை தவிர டயட் கவுன்சிலிங் கொடுப்பேன். அந்த மாதிரி கன்சல்டேஷன் வேணும்னா எனக்கு கால் பண்ணுங்கள். இந்த மாதிரி ஹெல்த் டிப்ஸ் வேணும்னா என்னை ஃபாலோ பண்ணுங்கள். நான் Prakash Physiotherapist.
நான் மோனிஷா ஃபிசியோதெரபிஸ்ட்.